ஓதிமலை முருகன் கோவில். முருகப்பெருமான் வீற்றிருக்கும் பல ஆலயங்களும் மலைமேல் அமைந்ததுதான். ஆனால் இந்த ஓதிமலைதான் முருகப்பெருமான் அருளும் மலைகளிலேயே மிகவும் உயரமான மலை. வறட்சியான பகுதி, மரங்கள் அதிகம் இருக்காது, இருக்கும் பெரும்பாலான மரங்களும் முள் மரங்களே. ஓதிமலை முருகன் கோவில் வரலாறு மற்றும் முக்கியத்துவம். ஓதிமலை முருகன் கோவில் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இரும்பாறை கிராமத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு புனித தலம். இந்த கோவில் ஓதிமலை எனப்படும் ஒரு உயர்ந்த மலையில் அமைந்துள்ளது. கோவிலின் சிறப்புகள். கோவிலை அடைய 1770 படிகள் ஏற வேண்டும். இது ஒரு ஆன்மீக மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு அழகான அனுபவம் அளிக்கிறது. இந்த மலையின் உச்சியில் இருந்து மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், புளியம்பட்டி, கோயம்புத்தூர் போன்ற இடங்களை தெளிவாக காணலாம். மேலும் பவானிசாகர் அணைக்கட்டு மற்றும் நீர்த்தேக்கத்தையும் காணலாம். புராண கதைகள் மற்றும் தொன்மையான சம்பவங்கள். போகர் சித்தர் ஒரு முறை பழனி முருகரை தரிசிப்பதற்காக இந்த வழியில் வந்தார். அப்போது அவருக்கு பழனிக்கு செல்ல சரியான பாதை தெரியவில்லை. வழியில் இத்தலத்தில் முருகப் பெருமானை நினைத்து தவமிருந்தார். அப்போது இத்தலத்தில் உள்ள 5 தலை முருகப்பெருமான் ஒரு தலை முருகனாக மாறி பழனி மலைக்கு வழியை காட்டினார். ஒருமுகமாக அவதாரமெடுத்த முருகப்பெருமான் இத்தலத்தில் இருந்து சற்று தூரத்தில் உள்ள குமாரபாளையம் நாகநாதேஸ்வரர் கோவிலில் ஒரு முகத்துடன் காட்சி தருகிறார். ஆறுமுக அவதாரத்தில் இருக்கும் முருகப்பெருமான் தன் உருவத்தை ஒரு முகத்துடன் மாற்றி போகருக்கு வழிகாட்டச் சென்றதால் ஓதி மலையில் 5 முகத்துடன் இருக்கின்றார் என்றும் மீதமுள்ள ஒரு முகத்தோடு குமாரபாளையத்தில் இருக்கின்றார் என்றும் ஒரு வரலாறு கூறுகின்றது. மேலும் பிரம்மா தனது அகந்தையால் வெறுமையாக இருந்தபோது முருகன் அவரை சிறையில் அடைத்ததாகவும் அதே நேரத்தில் உலக படைப்பை தானே மேற்கொண்டதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. கோவில் திறந்திருக்கும் நேரம்: திங்கட்கிழமைகள், வெள்ளிக்கிழமைகள், சஷ்டி, கிருத்திகை நாட்களில் காலை 11 மணி முதல் மாலை 6 மணி வரை திறந்திருக்கும். மார்கழி மாதத்தில் முருகன் தொடர்பான நாட்களில் கோவில் சிறப்பு வழிபாடுகளுக்காக திறந்திருக்கும். மற்ற நாட்களில் வர விரும்புவோர் கோவில் குருக்களை தொடர்பு கொண்டு அனுமதி பெறலாம். ஓதிமலை கோவில் பயணம் எப்படி? கோவில் அன்னூர் 15 கிலோமீட்டர், மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் போன்ற இடங்களிலிருந்து செல்லலாம். மலையை ஏறிச் செல்லும் வழி கடினமானதாயினும் அதே சமயம் ஆன்மீக ரீதியாக மிகுந்த மன நிம்மதி தரும். இந்த கோவில் தொடர்பான உங்கள் அனுபவங்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். மேலும் தமிழரின் தொன்மை, வரலாறு, கோவில் வழிபாடு பற்றிய தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.